நாம் நல்ல நாட்களில் இறைவனை வழிபடுவது வழக்கம். அதில் சாமி கும்பிடுவதற்காக பலவிதமான பொருட்களை பயன்படுத்தி கடவுளுக்கு படைக்கிறோம். அதில் குறிப்பாக சில பொருட்களை நாம் பயன்படுத்துவது எதற்கு என்று கூட நம்மில் பலருக்கு தெரியாது. எடுத்துக்காட்டாக ஆடிப்பெருக்கன்று 2 ஊதுவர்த்தியில் ஒரு வெளிர் சிவப்பு நிற ஓலையை சுற்றி அதில் ஒரு கருநிற வளையல் இருப்பதை பார்க்கிறோம். எதற்காக அது? மற்ற பழ வகைகள், வெற்றிலைப்பாக்கு, எள் கலந்த அரிசி போன்ற அனைத்தும் உண்ணக்கூடியவை. இந்த விளக்கு இருளை அகற்றவும் சூடம் கடவுள் ஒளி வடிவானவன் என்பதை உணர்த்துவதற்கும் சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தி மனதை சற்று அமைதி கொள்ளும் நல்ல நாற்றத்தை கொடுக்கக்கூடியது என்று வைத்துக் கொண்டாலும் இந்த ஓலை சுற்றிய கருநிற வளையல் எதற்கு? அதை பற்றி கூகுளில் தேடிய பொழுது எனக்கு சில தகவல்கள் கிடைத்தது. அவை: பழங்காலத்தில் சுமங்கலி பெண்கள் காதணி அணிவதற்கு பதிலாக பனையோலையில் செய்த இந்த காதோலையையும் தாலிக்கு பதிலாக கருகமணியையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆடிப்பெருக்கென்று அதை கொண்டு இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்றும் இதை ஏன் பயன்படுத்துகிறோம்? உண்மையில் அதன் பயன்தான் என்ன? ஒரு பொருளுடைய பயன்பாடு இல்லை என்றால் அது காலப்போக்கில் அழிந்துவிடும். இந்த காதோலை கருகமணி போன்ற பொருள் இன்றும் அழியவில்லை என்றால் நாம் உணர்வு ரீதியாக எந்த பொருளை பயன்படுத்தினாலும் அது கண்டிப்பாக சில காலம் அழியாது. அதனால் நாம் நல்ல நூட்களை இறைவனிடம் வைத்து வணங்கும் பொழுது அதுவும் சில காலம் அழியாமல் இருக்கும். ஆனால் இதில் என்ன வேடிக்கை என்றால், ஒருவேளை இப்பொழுது நாம் நல்ல நூல்களை வைத்து இறைவனை வணங்கினால் கூட பல ஆண்டுகள் கழித்து இன்று எப்படி நாம் இந்த காதோலை கருகமணி பற்றி தெரியாமல் இருக்கிறோமோ அதுபோல வருங்கால மக்களும் அந்த நூட்களை பற்றி தெரியாமல் இருந்தால் நாம் என்ன செய்வது?